மாணவர்களே, இன்று வெளியான ஒரு முக்கிய அறிவிப்பு என்னன்னா, தமிழகத்தில் உள்ள பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஜூன் ஆறாம் தேதி வந்து ஏற்கனவே பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. ஏற்கனவே ஜூன் ஒன்றாம் தேதி திறக்க வேண்டியது ஆறாம் தேதின்னு தள்ளி வச்சாங்க. இப்போ மீண்டும் ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது, ஜூன் பத்தாம் தேதி திறக்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கு. தமிழ்நாட்டில் வெயில் படிப்படியாக அதிகரித்து வருவதால் பல்வேறு தரப்பிடமிருந்து கோரிக்கைகள் பெறப்பட்டது. பள்ளிகள் திறப்ப சுமார் ஒரு வார காலம் தள்ளி வைக்க வேண்டும் அப்படின்னு பெற்றோர்களிடமிருந்து கோரிக்கைகள் பெறப்பட்டது. இதனால் பள்ளிக்கல்வித்துறை ஸ்கூல் ரீஓப்பனிங் டேட்டை ஒத்தி வைத்திருக்காங்க. ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்ற தகவல் வெளியாகி இருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் மாணவர்கள் இதனால் எக்கச்சக்கமாக மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. உங்களுடைய கருத்து என்னன்றதை பற்றி நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.